TamilCinemaNew.in.
வணக்கம். இனி 500 1000 நோட்டுகள் செல்லாது. அடுத்தது என்ன செய்யலாம்? முதல் 500 1000 நோட்டுகள் செல்லாது என்று பிரதமர் மோடி திடீரென அறிவித்துள்ளார். இந்த ரூபாய் நோட்டுகளை டிசம்பர் 30க்குள் வங்கிகளில் அஞ்சலகங்களில் மாற்றிக்கொள்ளலாம். தவிர்க்க இயலாத காரணங்களால் மாற்ற முடியாதவர்கள் மார்ச் 31ஆம் தேதி வரையும் மாற்றலாம் எனவும் அறிவித்துள்ளது. கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக அதிரடி நடவடிக்கையாக பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்புகள். 500 1000 நோட்டுகள் செல்லாது. 500 1000 நோட்டுகளை மாற்றிக்கொள்ள 50 நாட்கள் அவகாசம். நவம்பர் 10 முதல் டிசம்பர் 30ஆம் தேதி வரை 500 1000 நோட்டுகளை வங்கிகளில் கொடுத்து மாற்றலாம். அஞ்சலகங்கள், வங்கிகளில் 500 1000 நோட்டுகளை மாற்றலாம். அரசு மருத்துவமனை, பெட்ரோல் பங்குகளில் நவம்பர் 11ஆம் தேதி வரை 500 1000 நோட்டுகள் செல்லும். 500 2000 புதிய நோட்டுகள் அறிமுகப்படுத்தப்படுகிறது. டிசம்பர் 30க்குள் தவிர்க்க முடியாத காரணங்களால் மாற்ற முடியாதவர்கள் மார்ச் 31ஆம் தேதிக்குள் மாற்றலாம். நாடு முழுவதும் வங்கிகள் மூடப்படும். வங்கி அஞ்சலகங்களில் எந்த பண பரிவர்த்தனையும் நடைபெறாது. நாளை மறுநாளும் நாடு முழுவதும் ATMகள் மூடப்படும். விமான நிலையம், ரயில் டிக்கெட், மருந்தகங்களில் 500 1000 தற்காலிகமாக செல்லும். சர்வதேச விமான நிலையங்களில் 500 1000 நோட்டுகளை மாற்ற சிறப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படும். மத்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு ரிசர்வ் வங்கி ஒப்புதல் அளித்துள்ளது. நவம்பர் 19ஆம் தேதி முதல் புதிய 500 1000 நோட்டுகள் அறிமுகப்படுத்தப்படும். பணத்தை மாற்ற ஆதார் உள்ளிட்ட அடையாள அட்டைகள் அவசியம். இவ்வாறு மோடியின் அறிவிப்பு நாட்டின் நலனை கருத்தில் கொண்ட முடிவுதான் என்றாலும் சாதாரண மக்களுக்கு இது பெரும் ஷாக்காக அமைந்துவிட்டது. இன்று ஒவ்வொருவரிடம் 500 1000 கரன்சி நோட்டுகள் இருப்பது சர்வசாதாரணம். இதனால் மோடியின் அறிவிப்பால் கையிலிருந்த பணத்தை என்ன செய்வது என்ற குழப்பத்தில் மக்கள் ஆழ்ந்து போயினர். சென்னை பல இடங்களிலும் மோடியின் அறிவிப்பால் அதிர்ச்சியடைந்த மக்கள் வீட்டிலிருந்த 500 1000 நோட்டுகளை மாற்ற அலைபாய்ந்ததை காண முடிந்தது. மொத்த கடைகள் உள்ளிட்ட பல இடங்களுக்கு சென்ற மக்கள் சில்லறைகளை மாற்றுவதை பார்க்க முடிந்தது. திடீரென மக்கள் 500 1000 நோட்டுகளுடன் வந்தால் கடைக்காரர் குழம்பி போய்விட்டார். விஷயம் தெரிந்ததும் அவர்களும் அதிர்ந்து போயினர். டாஸ்மாக் கடைகளிலும் மக்கள் ரூபாய் நோட்டுகளை மாற்றுவதை பார்க்க முடிந்தது. அவர்கள் எப்படியும் மொத்தமாக வங்கியில்தான் பணத்தை செலுத்துவார்கள் என்பதால் ரூபாய் நோட்டுகளை வாங்கி கொண்டு சில்லறை கொடுத்தனர். அதே சமயம் பல இடங்களை பணத்தை வாங்க மறுத்துவிட்டனர்.
பெட்ரோல் பங்க் உள்ளிட்ட பல இடங்களில் மக்கள் நோட்டுகளை மாற்றிக் கொள்ள அலைபாய்ந்தனர். இப்படி இரவு நேரத்தில் நம்மை புலம்ப வைத்து விட்டாரே மோடி.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.